பாரதியார் சொல்லுவார், காட்டு வழிதனிலே அண்ணே கள்ளர் பயம் இருந்தால் எங்கள் வீட்டு குலதெய்வம் தம்பி வீரம்மை காக்குமடா. நிறுத்து வண்டி என்றே கள்ளர் நெருங்கி கேட்கையிலே எங்கள் கருத்த மாரியின் பேர் சொன்னால் அந்த காலனும் அஞ்சுமடா என்பார். காட்டுக்குள்ளே அண்ணனும் தம்பியும் வியாபாரம் செய்வதற்காக போகிறார்களாம். மாறி மாறி பேசிக் கொள்கிறார்கள். அண்ணா, காற்றுக்குள்ளே எங்கெங்கெல்லாமோ சத்தம் கேட்கிறது, பயமாக இருக்கிறது. யாராவது திருடர்கள் வந்து நம்முடைய பொருட்களை எல்லாம் திருடிவிட்டு போனால் என்ன செய்வது, எப்படி வியாபாரம் செய்வது என்று. இப்போது ஒருவருக்கொருவர் அறிவுரை சொல்கிறார்களாம். காட்டு வழிதனிலே அண்ணே கள்ளர் பயம் இருந்தால் எங்கள் வீட்டு குலதெய்வம் தம்பி வீரம்மை காக்குமடா. அண்ணா, எதற்காக பயப்படுகிறீர்கள்? பயம் இருந்தால் நம் குலதெய்வம் நம் பக்கத்திலேதான் வந்து கொண்டிருக்கிறது. குலதெய்வம் பக்கத்தில் துணை வருகிறது என்று நினைப்பவனுக்கு பயமே இல்லை, அதை மறந்தவனுக்கு தான் பயம் என்று.